வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் ALP CR MUTHU கோவையிலிருந்து பேசுகிறேன். இந்த கிரகங்களை பற்றிய சில தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன். இந்த பரிவர்த்தனை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் மற்றொரு ராசியில் இருக்கக்கூடிய கிரகம், ஒரு உதாரணமாக மீனத்திலே ஒரு புதன் இருந்து கன்னியிலே ஒரு குரு இருந்து பரிவர்த்தனை ஏற்பட்டால் அது ஏற்படும். 1 7 மீன, அதாவது குருவனுடைய வீட்டிலே புதனும் புதனுடைய வீட்டிலே குருவும் இருப்பதால் அது பரிவர்த்தனை ஏற்படும். அந்த சமசப்தம பரிவர்த்தனை என்று இதற்கு பொருள். அப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் nambikai துரோகம் செய்யக்கூடியவர் என்று அர்த்தம் கொள்ளலாம். அதே குரு வக்ரகதியில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஒருவர் வீட்டில் ஒரு கிரகம் வக்ரகதியில் இருந்தால் அதிக வலுவானது என்று பொருள். அந்த குரு வக்கரமாக இருந்தால் அது ஆண்மகனோ பெண்மகளோ யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் குழந்தையை குறித்து ஒரு கவலை அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். குழந்தையை குறித்த என்ன கவலை இருக்கும்? ஒரு கருக்கலைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, நடந்திருக்கிறதா அனுபவத்தில் பார்த்திருக்கிறோம். ஒருவருக்கு குரு வக்கரமாக இருந்தால் ஒரு குழந்தையாவது கருக்கலைப்பு ஏற்பட, கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் குழந்தையை வளர்த்துவதற்கு அதிகமான சிரமத்தை எடுத்துக்கொள்வார்கள், சிரத்தை எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் அந்த குழந்தையை வளர்த்துவதற்காக சிரத்தை எடுத்துக்கொள்வதனால் பலன் ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைக்காக இவர்கள் செலவு செய்யலாம். அது வேறு யாருடைய கண்காணிப்பிலாவது அந்த குழந்தையை வளர்த்துவது நல்லது. இவர்கள் வளர்த்துகிற போது ஒரு மேன்மையான காரியம் நிச்சயமாக அது நடக்காது. பெரும் பொருள் கூட இவர்கள் சம்பாதிக்கலாம் வக்ரகதியில் இருந்தால். அது திடீரென்று ஒரு நாள் உதறி விடுவார்கள். அதிலும் அவர்களுக்கு கவனம் தேவை. இன்னும் குரு வக்கரத்தில் இருந்தால் குழந்தை பிறந்த பிறகு கணவன் மனைவிக்கு இடையிலே பல வாக்குவாதங்கள் வர, பிரிவினைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. என்றால் இவர்கள் கவனம் எல்லாம் அந்த குழந்தையின் பால் போவதால் கணவனுக்கு சில மன வருத்தங்கள் ஏற்படும். அதிலும் அவர்களுக்கு கவனம் தேவை என்று சொல்லலாம்.
அடுத்தபடியாக புதனும் குருவும் சேர்க்கை இருக்கிறது என்று, கிரகச் சேர்க்கை என்று வைத்துக் கொள்வோம். அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வீடு, அரண்மனை போல வீடு இருந்தாலும் அந்த வீட்டை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். அந்த வீட்டை விட்டுவிட்டு எங்கோர் மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு வெளிநாடுகளில் போய் ஒரு 10க்கு 10 ரூமோ ஒரு சிங்கிள் பெட்ரூமில் சாதாரணமாக தன்னை முடக்கி கொண்டு வாழுகின்ற வாழ்க்கை வாழ்வார்கள். அப்படி அவர்கள் வாழ்வு ஆளக்கூடாது. அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய அந்த வீட்டை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ஐஸ்வர்யம் பெருகும் என்பது மூத்தோருடைய கருத்து. இன்னும் சொல்லப்போனால் குரு கேது ஒரு இணைவு இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அது ஒரு அடையாளத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகச் சேர்க்கை. உங்களுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் அதை கொடுத்தே தீரும். அது மட்டுமல்ல, அந்த கேது என்று சொல்லுகிற அந்த கிரகம், ஞானகாரகன் என்று சொல்லுகிற அந்த கிரகம், அந்த கிரகம் அறிவார்ந்த கிரகம், நேர்மையான சில செயல்களை அவர்கள் செய்வார்களே ஆனால் ஒரு பெரும் பணச்சேர்க்கை ஏற்படும். அது கேள யோகம் என்று சொல்வார்கள். அதை விடுத்து முறைகேடாக சில செயல்களை செய்தார்கள் என்றால் பெரும் கடன்காரர்களாக அவர்களை மாற்றிவிடும் என்பதுதான். இன்னும் சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகம் இருக்குமானால் அது சூரியனுக்கு முன்னே இருக்கிற கிரகம் வாசி யோகம், சூரியனுக்கு பின்னே இருக்கிற கிரகம் வேசி யோகம் என்ற இரண்டு தன்மைகளை கொடுக்கும். வாசி யோகத்தை கொடுக்கிற போது எல்லாவற்றையும் தன்பால் இழுத்து கொள்ளக்கூடிய, தன்னுடைய சொல்லுக்கு பிறர் கட்டுப்படக்கூடிய ஒரு யோகம் அது. வேசி யோகம் என்ற யோகம் இருந்தால் எல்லாரையும் ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை. இவரை ஒரு சினிமா நடிகர் நடிகைகளை பார்த்தால் எப்படி எல்லாருக்கும் அவர் பால் ஒரு பிரியம் இருக்கிறதோ அந்த மாதிரி ஒரு பிரியம் வியாபாரம் செய்கிறவர்களுக்கெல்லாம் இந்த யோகம் இருக்க வேண்டும். இருந்தால் அதிக வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். அந்த மாதிரியான வாய்ப்புகளும் கிடைக்கும். பொதுவாக அன்பு சகோதர சகோதரிகளே, ஜாதகத்தினுடைய அமைப்புகளை வைத்து கொண்டு அந்த காலங்களில் எல்லாம் ஜாதகத்தை எடுத்து பார்த்த உடனேயே இவர்களுக்கு இந்தந்த யோகம் இருக்கிறது என்று, எத்தனை யோகம் இருந்தாலும் அது அந்த ஜாதகத்தினுடைய ஜாதக லக்னாதிபதியோடு கூட தொடர்பு இருக்க வேண்டும். அந்த திசாபுத்தியில் நடக்கும்போது லக்னாதிபதியோடு தொடர்பு இருந்தால்தான் அது நடக்கும். அல்லது யோகம் இருந்தாலும் கூட அந்த திசாபுத்தி நடக்கவில்லை என்றால் அந்த பலனை அவர்கள் அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் வரும். எனவே உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறது என்று பார்த்து அட்லீஸ்ட் ஒரு அடிப்படையான சில ஜோதிடங்களையாவது நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு அது உறுதுணையாக இருக்கும் என்று உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு மேற்கொண்டு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக ஜாதகத்தை பார்த்து துல்லியமான பலன்களை பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.